ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மில்க் ஸ்வீட்டு தாங்க பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வீட்டில் ஈஸியாக பண்ணிடலாங்க. நமக்கு வந்து தேங்காய், நம்ம வெல்லம், பால் இது இருந்தால் போதுங்க. இது சட்டுன்னு ஈஸியாக பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பரான ஒரு ரெசிபி. இதுக்கு நான் வந்து தேங்காய், நான் ஆல்ரெடி இந்த தேங்காய் வந்து முத்தின தேங்காய்ங்க. இது வந்து தனியாக இருந்துச்சு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட நார்மலாக உடச்ச தேங்காய் இருந்தாலும் ஓகே தான், சேர்த்துக்கோங்க. மேலே இருக்க இந்த தோல் மட்டும் சீவிக்கோங்க. இதை ரிமூவ் பண்ணிவிட்டு மட்டும் நம்ம உள்ளுக்கு இருக்க அந்த ஒயிட்டை மட்டும் நம்ம திருகி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த தேங்காய் இருக்க மேலே தோலை வந்து சீவிக்கிறேங்க. இது எல்லாத்தையும் அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணியாச்சுங்க. நான் இதை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து நல்லா முத்தின தேங்காயை பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த டெசிகேட்டட் கோகோனட் சொல்லுவாங்க பார்த்திங்களா, அதுக்கு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஸ்வீட் செஞ்சாலும் இந்த கோகோனட் யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ வேணாலும் ரெடி பண்ணி வச்சுட்டு டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுவும் இதே மெத்தடு தாங்க, சேம் மெத்தடு தான். இப்போது நான் இந்த ஸ்வீட்டுக்காக இந்த கோகோனட் எடுத்திருக்கேன். இப்போ அந்த கோகோனட்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட நார்மல் தேங்காயாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வந்து மேலே அந்த தோல் மட்டும் சீவி எடுத்துக்கோங்க. அந்த ப்ரௌன் கலராக இருக்கிறத இந்த மாதிரி ஒயிட் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இப்போ இது மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்க போகிறோங்க. இப்போ மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா பீஸையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டாச்சுங்க. இதை அப்படியே அடித்து எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள் எந்தளவுக்கு அடிச்சிருக்கேன்னு, இந்த அளவுக்கு அடிச்சுக்கோங்க நல்லா பூவாக. இங்கே பாருங்கள் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மீடியம் ஃப்ளேம் வைக்க வேணாங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த தேங்காய் வந்து சீக்கிரம் கருகி போயிடும், ரொம்ப சாஃப்டாக லேஸாக இருக்கிறதுனால. அதனால் லைட்டாக வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. ஹையாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும், கோகோனட்டோட கலரு அடி பிடிச்ச மாதிரி போயிடும். அதுக்கு தான் இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறோங்க. இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வறுத்திங்கனாலே போதும். அந்த ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வறுத்து எடுத்துகிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கனாலும் வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து இது ஸ்வீட்டாக பண்ண போகிறேன்.
இப்போது இது நல்லா வறுபட்டுருச்சுங்க. இந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போது வந்து இது நமக்கு தேவை அப்படின்னா இதை எடுத்து வச்சு நம்ம எப்போ ஸ்வீட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. இந்த கோகனட்டை நல்லா வறுத்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா, இல்லை நம்ம ஸ்வீட் பண்ணுறதுனால இப்போ நான் வந்து இந்த ஸ்வீட்டுக்கு இந்த கோகனட் அப்படியே சேர்த்துருக்கேன். நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கறனால நான் அப்படியே வச்சுக்கிறேன். இப்போ இது கூட வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப்பு தேங்காய் திருவல் அப்படின்னா அரை கப்பு வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பொடிச்சு சேர்த்துக்கோங்க, உடச்சி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இப்போது நம்ம பால் ஊற்றிக்கலாங்க. நம்ம நார்மல் மில்க்கு தாங்க, தேங்காய் பால்லாம் இல்லைங்க, பசும்பால் தான். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரை வந்து இதில் கரையட்டும், அதுக்கு தான் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். நம்ம பால்லே தான் பண்ண போகிறோம் இன்றைக்கி. இப்போ இந்த சர்க்கரை கரைய கரைய இப்போ பால் ஊற்றி ஊற்றி கரைய வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து நெய்ங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இந்த நெய் சேர்க்கறனால. இப்போ இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாங்க. காரணம் என்னென்னா இந்த சர்க்கரை வந்து இது முழுமையாக கரையில. நம்ம பால் ஊற்றி இந்த மாதிரி இது பண்ணோம்னா கொஞ்சம் கரைய ஆரம்பிச்சிரும். இப்போ இது கூட ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை ஏலக்காய் இருந்தால் தட்டி சேர்த்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம கிளற போகிறோம். ஓரளவுக்கு இந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி வந்துருச்சுங்க. இந்த டைமில் நான் வந்து அரை கப்பு வந்து மில்க் பவுடர் சேர்த்துருக்கேன். பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை கப்பு தேங்காய் துருகல், அரை கப்பு வெல்லம், இப்போ அரை கப்பு பால் பவுடர், எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டி நம்ம அந்தளவுக்கு எடுத்துக்குவோம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிரும். இதை நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இந்த டைமில் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாங்க. பால் பவுடர் இந்த தேங்காயோட மிக்ஸ் ஆகி வரணுங்க. இதை நல்லா பரட்டி விட்டு இப்போ பால் ஊற்றிக்கலாங்க.
இப்போ இதை நல்லா கிளறிக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை பண்ண வேணாம். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பால், பால் பவுடரு, தேங்காய், சர்க்கரை எல்லாம் மிக்ஸ் ஆகி வருதுங்க. இது நல்லா இந்த பேனில் ஒட்டாத அளவுக்கு வர்ற அளவுக்கு நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் ரெடி ஆயிரும். அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் அடுப்புலேயே தான் இருக்கணுங்க. நல்லா திக்காக வரணுங்க. இப்போ இது கூட இன்னொரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. இதை நல்லா கிளறிக்கலாம். நம்ம கிளறாமல் விட்டோம்னா அடி பிடிச்சிருங்க. அதனால் இதை வந்து அடிக்கடி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இங்கே பாருங்கள், பேனில் ஒட்டவே இல்லை. நல்லா கெட்டியானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கடை இதில் வச்சுக்கோங்க, கண்டெய்னரில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிளாஸ்டிக் இருந்தாலும் ஓகே தான், கண்ணாடி இது இருந்தாலும் ஓகே தான். இப்போ இதில் எல்லாத்தையும் செட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்பூன் வச்சு நம்ம அழுத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம அது கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா அழுத்தி வச்சுங்க, நல்லா செட் ஆயிடுச்சு. இதை அப்படியே நல்லா கவுத்திடலாங்க. அழகாக கீழே விழுது பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பிஸ்தாவும் பாதாமும் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைனாலும் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கலாம். பார்க்குறக்கு நல்லாயிருக்குங்க. இதை கட் பண்ணிக்கலாங்க. லைட்டாக ஹீட் இருக்கையில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு உடையாமல் கிடைக்கும்.
இது பால்கோவாவை விட இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம மில்க் பவுடர் எல்லாம் சேர்த்துருக்கறனால தேங்காய் பருப்பி மாதிரியும் இல்லாமல் இது ஒரு இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக, ஆனால் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான மில்க் ஸ்வீட் ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.